ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். This is geography Srinivasan. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி உடைய அஃபிஷியல் கொஷின் பேப்பரை ஆன்சர் கீயோட நாம் எப்படி ஆன் the ஸ்பாட்லேயே டவுன்லோட் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணுறது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ப்ராசஸ் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்க போது, அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் பண்ண வேண்டியது ஜஸ்ட் நீங்கள் கூகுளுக்குள்ளே போய்ட்டு டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ண உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே இந்த மாதிரி வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி உடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் இந்த மாதிரி டேஷ்போர்டு ஒன்று ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு about us, requirement, employee corner இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் ரெக்குயர்மெண்ட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா சில ஆப்ஷன்ஸ் வரும். இந்த ஆப்ஷன்ஸ் ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா கீழே லாஸ்ட்டில் பாருங்கள், question paper with answer key அப்படின்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்கிரிப்டிவ் டைப்பு, அப்ஜெக்டிவ் டைப்புன்னு கேட்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் வந்து காமனாக அப்ஜெக்டிவ் டைப் அப்படின்றதே கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு அப்படின்னா கீழே இயர் வைஸாக உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாம் டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நான் ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடியதே கொடுத்துட்றேன். சரிங்களா? அதாவது ஜனவரி தேர்ட்டியில் வந்து குரூப் ஃபோருக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. இதுக்கான எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெற்றுச்சு. ஸோ அதுக்கான டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டேட் மேலே நீங்கள் ப்ரெஸ் பண்ணினா போதும். ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிட்டா அதுக்கான கொஷின் பேப்பர் வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கேட்கும். சரிங்களா? சப்ஜெக்ட் வைஸாக கேட்கும். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க, வித் ஜென்ரல் ஸ்டடீஸோட கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக கீழே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நான் வந்து காமனாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு கொடுத்துட்றேன். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து டவுன்லோடும் கேட்கும். நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் கிளிக் பண்ணுறேன். சரிங்களா? அவ்வளோதாங்க வேலை. சரிங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் எக்ஸாமுடைய ஒரிஜினல் ஆன்சர் கீ இதுதாங்க. சரிங்களா? ஆன்சர் கீ அப்படின்றது தனியாக வராது. கொஷின் பேப்பரில் என்ன ஆன்சரோ அதை அப்படியே டிக் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போ நம்ம கொஷினுக்கு கொஷின் ஆச்சு, ஆன்சர் கீக்கு ஆன்சர் கீயும் ஆச்சு, மாடல் கொஷின் பேப்பருக்கு மாடலும் ஆச்சு. சரிங்களா? அதனால் இதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸில் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? இந்த ப்ரொசீஜர் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ இந்த மாதிரி தெரியாதனால நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கூகுளில் போயிட்டு டைரெக்டாக டவுன்லோட் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் வராது. பட் நம்ம எப்படி ப்ரொசீஜர் படி அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போய் நம்ம எப்படி முறையாக ஒரு கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு லைஃப் லாங் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அவ்வளோதாங்க விஷயம். ஓகேங்களா? ஓகே, இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்பவே புரிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு இந்த மாதிரி ப்ரொசீஜர் வீடியோ நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.